Welcome to flavourful time. இன்றைக்கி ஒரு பாயசம் பார்க்க போகிறோங்க. இது ரொம்ப நல்லாவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாங்க. நம்ம வீட்டில் இருக்க திங்ஸ் வச்சே செஞ்சிடலாங்க. இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது குக்கரில் போட்டு வறுத்துக்கலாங்க. கைவிடாமல் கொஞ்சம் வறுத்துக்கோங்க. கலர் மாறாமல் கருத்து போயிடாமல். கருத்து போயிட்டானாக்கா உங்களுக்கு அந்த ஸ்மெல் வருங்க. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக வறுத்துக்கணுங்க. பாருங்கள், லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக ஆயிருக்கு. இந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ வறுத்துக்கிட்ட பிறகு இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வந்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஒரு எந்த கப்பால் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் மூணு கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. டம்ளரில் அளந்து எடுத்துக்கிட்டாலும் அதே மெஷர்மெண்ட்லேயே தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ குக்கரை மூடி ஒரு நாலு விசில் விடலாம். இப்போ பாருங்கள், நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு வெந்திருக்குங்க. ஃபுல்லாகவும் குழையலை, ஆனால் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போது இந்த சூடாக இருக்கும்போதே நம்ம ஒரு கரண்டியால் அப்படியே மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். மேஷர்லாம் இதுக்கு தேவையில்லை. கரண்டியாலேயே இப்படி நீங்கள் சூடாக இருக்கும்போதே இப்படி நீங்கள் மேஷ் பண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்ப ஃபுல்லாக குழையணுன்ட்டு அவசியம் இல்லை. சூடாக இருக்கும்போதே கரண்டியால் இப்படி பண்ணிட்டேனாக்கா நல்லா அது குழைய வந்துடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு குழஞ்சி இருக்கணும். இப்போது இதுக்கு தேவையான வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் நான் எந்த கப்பால் பருப்பு எடுத்தேனோ அதே கப்பாலேயே மூணு கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டேன்.
இப்போது வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாங்க. கரையிறதுக்கு ஊற்றினா போதுங்க, நிறைய தண்ணி விட வேண்டாம். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போது இந்த வெள்ளைப்பாகை நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்த அந்த பாசிப்பயிரிலையும் நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கிண்டி விடுங்க. ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் அடுப்பில் அப்படியே கொதிக்கட்டுங்க. வெள்ளைப்பாகும் அந்த பாசி பருப்பும் சேர்ந்து நல்லா மெர்ஜ் ஆகிடுங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. ஃபுல்லாகவும் பருப்பு வேகலை, ஆனால் முக்கால்வாசிக்கு நல்லா வெந்திருக்கு.
இப்போது ஒரு அரை டம்ளர் பால் விட்டுக்கலாம்.
பால் விட் ஊற்றி கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. கொதித்த பிறகு இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது பாருங்கள். இதில் வறுத்து போடுறதுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் கீ போட்டுக்கலாம். கீ கரைஞ்ச பிறகு கொஞ்சமாக தேங்காய் சில்லுங்க. ஒரு கால் கப்பை விட கம்மியாகவே தேங்காய் சில்லு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து அதில் நெய்யில் வறுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு கலர் மாறட்டும், ஃபுல்லாக கருப்பாக வேண்டாம். இந்த மாதிரி ப்ரௌன் ஆன பிறகு அப்புறமா முந்திரி பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். முந்திரி பருப்பையும் சேர்த்து அதில் கிண்டி விடுங்க. கொஞ்சம் கலர் மாறின பிறகு அப்புறமா கொஞ்சமாக திராட்சை போட்டுக்கலாம். திராட்சை போட்டு அது வறுபடட்டுங்க. இது ரெண்டும் முடித்த வறுத்த பிறகு அப்புறமா நீங்கள் திராட்சையை போடுங்க. இல்லைன்னா திராட்சை நல்லா கருப்பாயிடும். பாருங்கள், ஈவனாக கலர் வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் போட்டுடலாம். இதில் இந்த டைமில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்ப வாசனையாகவும் ரொம்ப நல்லாவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போ வறுத்து வச்சா அந்த முந்திரி பருப்பு, திராட்சை, தேங்காய் எல்லாமே போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி. நான் செஞ்ச இந்த பாசிப்பருப்பு பாயாசம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Flavourful time subscribe பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.